செம்ம இடம் தாக்கமோ இது
இந்த தண்ணி அப்போ இங்கே இரு அங்கோட்டும் அங்க அங்கோட்டும் படியா ஒரு பிரச்சனையும் இல்லை.
எடுக்கணும்.
இது
விரும்புறீங்க கீரன் இந்த இடத்தை பார்த்து?
இது வந்து நீங்கள் எதில் போட போறீங்கன்னு சொல்லிட்டு சொன்னா சொல்லலாம்.
என்னுடைய யூடியூப் சேனல் ஹாய் சொல்லுங்க. நாங்கள் இப்ப உடையார் கட்டு குளத்துக்கு குளிக்க போறோம். என்ன ரோக்ஸியாக்கா? ஒரு நாள் கூட நான் குளிச்சதில்லை. இப்பதான் கீரணி குளிச்சிருக்கேன் முதல்ல. செம்ம இடம். இதான் கிராமத்து வாழ்க்கை வாழணும்னா ஒருக்கா வந்து இங்க வாழ்ந்து பார்க்கணும். இது வந்தாச்சு.
குளிக்காம என்ன
அதானே இந்த வாழ்க்கை யாரும் வாழ்ந்து பார்க்கணும். நாங்க விளையாடுறோம். நீங்க
எவ்வளோ உசன்
அது எங்கடா?
நீங்க உசன் நீங்க ஒடியாண்டாக்கா மிரிசிங் உசன் மிரிசிங் உசன் உள்ளுக்கு உசன் இது வல்லோட அங்க உசன்
மிருசு. ஆ okay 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 okay. நான் விளையாடுறது இல்ல மிருசுலேருந்து நீங்க சொன்னீங்கன்னா ஓகே தெரியும்.
மிரிசிங் தெரியும். உசன் உள்ளுக்கு தானே உசன் உள்ளுக்கு உசன் சந்தி மிரிசிங் உசன்
ஆனா புத்தளவு தானே போகணும்.
புத்தளம் இதால போனா வேற புத்தளம் வாங்க.
இது இது கூட தண்ணி.
இல்ல இது இதுங்க தாக்கமோ இது
இந்த தண்ணி அப்போ இங்கே இரு அங்கோட்டும் அங்க அங்கோட்டும் படியா ஒரு பிரச்சனையும் இல்லை.
எடுக்கணும்.
இது இந்த தான் இதுக்கும் தண்ணி இல்லையா ஐயா?
கீரம் போய் பெல்ட்டி அடிப்பான்.
தாக்குமா கேட்டீங்க பலமே குளிக்கிறீங்க தாக்குமா கேட்டீங்க.
யார் குளிக்கல இப்ப? யார் குளிக்கல? மஞ்சு குடி
இல்ல அங்கால கொஞ்சம் இல்லை கொஞ்சம் இழுக்குது அங்கால.
இல்ல
அவங்க மட்டும் போ அங்க முன்ன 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 இல்ல அங்க உதவி இல்லை உதவி இல்லை உதவி இல்லை.
நடந்து கூட தானே
நாங்கெல்லாம் கடைசியா அங்க அங்க நல்ல இடம் ஐயா. குளத்துக்கு குளத்துக்கு போகாதீங்க, டேஞ்சர்.
வா பார்த்துட்டு வா. அந்த குளத்துல இருக்கா
பார்த்துட்டு வருவோம்.
பார்த்துட்டு இல்லை, அந்த ஓடுற இடத்த கிட்ட.
வா பாரு.
ஏ எதுக்கு போட இருக்கிறீங்க?
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க கீரன் இந்த இடத்தை பார்த்து?
இது வந்து நீங்கள் எதில் போட போறீங்கன்னு சொல்லிட்டு சொன்னா சொல்லலாம்.
என்னுடைய YouTube channel world of Charan YouTube சேனலில் நான் அப்லோட் பண்ண போகிறேன்.
ம் வச்சிருக்கீங்க.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ம் பரவாயில்ல கொஞ்சம்.
பரவாயில்ல. எங்கே ஆக்களை காண எங்கடா இருக்கு குளம்? அங்கே தெரியுமா உனக்கு?
வாங்க வா போனாங்க வா. என்ன தண்ணி இந்த வழியில் போனது தானா?
ஏ ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ஃபேமிலியோட வந்து கண்டிப்பாக இதை குளிங்க. இது இது உடையார்கட்டு குளம் சரியா? கண்டிப்பாக வந்து எல்லாரும் குளிங்க. இதை இதை மிஸ் பண்ணிடாங்க ஒரு தரமே. நான் குளிக்க போகிறேன், குளிக்கிற வீடியோ காட்டுறேன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கு. குடும்பத்தோட வந்து நீங்கள் கண்டிப்பாக குளிக்கணும். சத்தம் சத்தம் வந்துடும். எல்லாருமே குடும்பத்தோட வந்து குளிங்க. ஹாய் மித்தி ஹாய்.
நான் டிவிசங்க காட்டுங்கப்பா.
ஆமா ஆமா
மிதிக் ஹாய் சொல்லுங்க, மிதிக் ஹாய் சொல்லுங்க, ஹாய் மிதிக், மிதிக் ஹாய் சொல்லுங்க. இங்க வாங்க பக்கத்துல நான் ஒரு நேரம் குளிக்கிறோம். நாங்க அங்க இருந்து வந்து கொஞ்சம் குளிக்கிறாங்க. கண்டிப்பா இந்த இடத்த நீங்க யார வந்து மிஸ் பண்ணாங்க. இந்த இடத்துக்கு என்ன அட்ரஸ் இடம்? இந்த இடத்துக்கு என்ன பேர்? ஆ, மூங்கிலாறு தெற்கு உடையார் கட்டு விடாம. இந்த இடத்துக்கு என்ன பேர்? இந்த இடத்துக்கு இந்த அட்ரஸ் என்ன இடம்?
மூங்கிலாறு.
மூ மூ மூங்கிலாறு தெற்கு உடையார் கட்டாம். கண்டிப்பா வந்து குளிங்க கண்டிப்பா. ரைட், ஓகே ஓகே அடி. அவங்க பழக்கமானவங்க.
ரைட்.
அதான் எங்க ஃபாரின்ல இருக்காங்க கண்டிப்பா இந்த இடம், எங்கட ஊர்ல இருக்கிறாங்களே இந்த இடத்துல வந்து குளிக்கணும். ஏன்னு சொன்னா இதை நான் உண்மையா நான் மிஸ் பண்ணிட்டேன். இந்த நான் பிறந்ததுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இதில் வந்து குளிக்கிறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எங்களோட ஃபேமிலி எங்களோட ஃப்ரெண்ட்ஸாக கூட வந்து குளிக்கிறது. கண்டிப்பா நீங்களும் இந்த இடத்துக்கு வந்து குளிங்க. உடையார் கட்டா அந்த இடமா. Okay, bye bye
Bye bye.
World of Charan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே.